இப்போ தக்காளி பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த பக்கம் பூரி போட்டுக்கலாம். இப்போ நம்ம பூரி போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக புசு புசுன்னு கோதுமை மாவு பூரி நல்லா உப்பெல்லாம் வந்துருக்கு. இந்த பக்கம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பூரி போட்டுக்கலாம். இப்போ இதில் நீங்கள் ரவை சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், நான் எதுவுமே சேர்க்கலை. இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ எல்லா பூரியும் போட்டுக்கிட்டு காட்டுறேன். இப்போ சூப்பரான பூரியெல்லாம் நம்ம சுட்டு எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம சாப்பிட ரெடி ஆகிக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் காரசாரமான தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. பூரியும் தக்காளி பஜ்ஜியும் எடுத்து வச்சுக்கலாம். பூரி தக்காளி பச்சடி காரசாரமாக ரெடி ஆயிடுச்சு. காலையில் நம்ம இப்போ மழைக்கு ஏற்ற மாதிரி சுட சுட ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.